ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் தங்களை என்போட இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட ஃபஸ்ட்டு ப்ரோமோ மக்களே. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் என்ன இருக்குன்னா, பிக் பாஸ் வீடு பிக் பாஸ் தர்பாரா மாதிரி இருக்கு மக்களே. தர்பாரா மாதிரி இப்போது ராஜா ராணி அவங்களுக்குள்ள டாஸ்க் வச்சு அவங்க யார் வின் பண்ணுறது தான் மக்களே விஷயம். இது வேறு ஒன்றும் இல்லை. பிக் பாஸ் ஃபுல்லாக தான். ராணியை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனா இருக்காங்க மக்களே. ராஜாவை யாருன்னா ராணாவுக்குறாங்க மக்களே. இவங்களுக்குள்ள ராணாவுக்குன்ட்டு ஒரு செட் ஆஃப் ஆளுங்க, சாச்சனாக்குன்ட்டு ஒரு செட் ஆஃப் ஆளுங்க. அவங்க வேலையை செய்யறதுக்கு இப்போது ராணியாகிற சாச்சனா என்ன வேணா பண்ணலாம். அவங்க இதுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க அரியணைக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன வேணா பண்ணலாம், எது வேணா பண்ணலாம். அதெல்லாம் எதுவும் கிளாஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது அவங்களுக்கு. அதே மாதிரி தான் ராணுவம் என்ன வேணா பண்ணலாம். ஆனால் இவங்க ராணாவுக்கும் சாச்சனாவுக்கும் போட்டி இருக்கும். ஏன்னா ராஜா ராணியில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு தான் மக்களே விஷயம். வேறு எது சும்மா எல்லாத்தையும் உடச்சி விட்டு யாருக்கு கரெக்டாக இதில் வேறு கேப்டன்சி வேறு. இது முடிச்சுட்டோன்னே கேப்டன்சி வேறு மஞ்சரி அவங்க உஷாராக இதெல்லாம் பார்த்துருந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னு அவங்களும் சொல்ல மக்களே. இதுதான் மக்களே Bigg Boss promo, first promo மக்களே. ரெண்டாவது ப்ரோமோ அப்டேட் ஆனோடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் மக்களே. பாய்.